ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஷாமளா நவராத்திரி. ஷாமளா நவராத்திரின்றது நமக்கு மொத்தம் 4 நவராத்திரிகள் வரும் வருஷத்தில். அதில் முதல் நவராத்திரி ஷாமளா நவராத்திரி. இது நிறைய அதிகமாக நிறைய பேருக்கு தெரியாது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷாமளா நவராத்திரின்றது வந்து தை மாதத்தில் வர அமாவாசையில் அடுத்த நாள்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இன்றைக்கி தான் அதோட முதல் நாள். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் தான். ஏன்னா நானுமே வந்து நவராத்திரியை பற்றி பெருசாக எங்களுக்குமே எனக்குமே நிறைய எல்லா விஷயமும் தெரியும்லாம் சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இது எதுக்காக பண்ணுறோம், நம்ம எதனால் இதை செய்கிறோம், இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷாம்லா அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம புரட்டாசியில் வந்து கொலு வச்சு பெருசாக கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் இது வந்து பொம்மைலாம் வச்சு பண்ணாமல் சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை ரூம்லேயே நம்ம மனசார ஒரு விளக்கேற்றி அதை நம்ம பூஜித்தோன்னா கூட நமக்கு இந்த 9 நாளில் நமக்கு கிடைக்கிற விஷயங்கள் நிறைய இருக்குது. இதுக்கான பலன் என்னென்னு பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து சப்போஸ் நமக்கு வந்து பெரியவங்க ஆசீர்வாதம், இறந்தவங்க அந்த மாதிரிலாம் வந்து நமக்கு பல ஜென்மத்துலேருந்து வர பாவங்கள் அதெல்லாம் வந்து நமக்கு இந்த நவராத்திரியை இது பண்ணும்போது நமக்கு புண்ணியம் கிடைக்கும், சாமியோட அருள் கிடைக்கும். இன்னொன்று ஒன்று பார்த்திங்கன்னா, நவராத்திரியோட இந்த 9 நாளும் 9 இது நம்ம எப்படி புரட்டாசியில் வர சாமிக்கு நம்ம 9 நாள் ஒவ்வொருத்தவங்களும் கும்பிட்றோமோ அதே மாதிரி இதுலேயும் லக்ஷ்மி, வாராகி எல்லாமே வருவாங்க. எல்லாருக்குமே நம்ம ஒவ்வொரு நாள் பூஜிக்கிறது இருக்கும். சிம்பிளாக உங்களால் முடிஞ்சது ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சு விளக்கு 9 நாளும் மனசார நீங்கள் கடவுளை நினச்சி என்ன வேண்டி நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இது நான் அனுபவபூர்வமாக நான் நடந்திருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லாம் எனக்கு நவராத்திரிலாம் எதுவும் ஒரு லாஸ்ட்டு ஒரு 3 இயர்ஸ் அதுக்கு முன்னாடி ஆனால் நான் போவேன். எங்கள் அக்கா வீட்டில் வைப்பாங்க ஃபங்க்ஷன் பார்த்துட்டு கொலுவை பார்த்துட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நமக்கும் ஒரு இது வந்து வைக்கணும், நம்மளும் செய்யணும், கொஞ்சம் ஜாஸ்தி இது இருக்கிறதுனால அது மாதிரி நானும் பண்ணி லாஸ்ட் இயர் நான் பெரிய என்னோடய இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நவராத்திரியில் தான் நிறைய மிராக்கள் என்னாலேயே நம்ப முடியாத அளவுக்கு. நான் இப்போ நம்ம இப்போ ஒரு பேசுகிறோம், அதை பற்றி நமக்கு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்றது இல்லை, நம்ம மனசார அவங்கள நம்ம வேணும்னு நினைக்கும்போது ஒவ்வொரு சாமியோட அருள் கிடைக்கும்போது அதை நம்ம நம்பணுன்ற இடத்துல தான் நம்ம இருப்போமே. உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அதுவும் நீங்கள் நம்புறீங்க அப்படின்னும்போது நீங்கள் இந்த நவராத்திரியில் உங்களை, அதுவும் இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்காகவே இப்போ நம்ம இப்போ ஆண்கள் இப்போ எப்படி இப்போ இது கொடுக்குறாங்களோ தை அமாவாசையில் புரட்டின இது இதுக்கு தர்ப்பணம் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம பெண்களால் நமக்கு கொடுக்கறது இதை இந்த நவராத்திரியில் நம்ம செஞ்சோன்னா நம்மளோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கும் கிடைக்கும் அப்படின்றது ஒன்று. இன்னொன்று ஒன்று, குழந்தைங்கள வச்சுட்டு கல்வி மெயினாக நம்ம வந்து இந்த புரட்டாசியில் கும்பிட்றது லாஸ்ட் எண்டில் எது முடியும்? சரஸ்வதி பூஜை. அதே மாதிரி இதுவோட மெயின் இதுவுமே பார்த்திங்கன்னா பெண்களுக்கு, குழந்தைங்களுக்கு அவங்களோட கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லணும், அவங்களுக்கு தேவைன்றதெல்லாம் செய்யணும். இதில் நீங்கள் ரொம்ப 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 எளிமையாகவே நீங்கள் சாமி கும்பிடலாம். ரொம்ப நீங்கள் தினைக்கும் விளக்கேற்றுவீங்கள்ல, அதில் இன்றைக்கா நான் உங்களுக்காக வேண்டி இதில் வந்து நமக்கு ஒரு ஒரு நாள் நம்ம ஒவ்வொன்றும் படிப்போம். நமக்கு படிக்க தெரியல அப்படின்னா நம்மளே ஃபோன், இப்போ எல்லோரும் ஆண்ட்ராய்ட் ஃபோன் இல்லாதவங்களே கிடையாது, அவங்க ஒரு சாமியோட பாட்டு வச்சு பண்ணலாம். இப்போ சமஸ்கிருதத்தில் இருக்குது, எனக்கே சமஸ்கிருதம் தெரியாது, அதனால் நானுமே அதெல்லாம் நான் எனக்கு தெரிஞ்சது அபிராமி அந்தாதியில் இருக்கிற பாட்டுக்களை வந்து நம்ம படிக்கலாம். அந்த மாதிரி தான் அபிராமி அந்தாதியில் இருக்கிற பாட்டுக்களை படிக்கிறேன். நான் எந்த பாட்டு எளிமையாக இருக்கோ அதில் ஒரு 10 பாட்டு நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பாட்டு கொடுக்குறேன். இந்த வீடியோவுமே லேட் ஆகிடுச்சி. நாளையிலேருந்து உங்களுக்கு காலையிலேயே அதுக்கான வீடியோஸ், உங்களுக்கு பாட்டுக்கான வீடியோ போட்டுடுறேன். ஈவினிங்கில் நீங்கள் ஒரு விளக்கு. நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அபிராமி அந்தாதியிலேருந்து பாடல்கள் படிக்கலாம், கேட்கலாம். நம்மளால் எது முடியுமோ அதை செய்யலாம். கண்டிப்பாக நமக்கு எல்லாரோட ஆசீர்வாதமும் ரொம்ப கிடைக்கும். இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே வைக்கிற ஷாம்லா தேவியோட முதல் படத்தை நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக கொடுக்குறேன் பாருங்கள்.